நாமெல்லாம் காசுக்கு கூடின கூட்டமா? ஒரு மாம்பழம் அவங்க கையில போகுது. வேணாம் மாம்பழம் வேண்டாம். ஆ? என்ன மாம்பழம்னு சொன்னோடனே நம்ம ஆளுகளுடைய முகமெல்லாம் கொஞ்சம் கருகருன்னு செவந்துருச்சு.
சம்சான்னு சொல்லுங்க,
இல்ல மாம்பழம்னு பேப்பர்ல எழுதி எங்கேயாவது பார்த்தா கூட நம்ம ஆளுங்க பிதிக்க கொட்டை எடுத்துடுறாங்க இப்பெல்லாம். மாம்பழம் கொட்டையை சொல்றேன். அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சிதம்பரத்துல குறிப்பா எம்பியாக நிக்கிறாரு அப்படின்னாக்கா அங்க பட்டியல் சமூக ஓட்டு அதிகமா இருக்கு, பிளஸ் கூட்டணி கட்சிகள் அங்கங்க ஓட்டு வந்துடும், நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது மட்டும் அதுக்குள்ள கிடையாது. அப்படி இருந்தாக்கா அது உக்தின்னு சொல்லலாம். இந்திரகுமார் ஐயா கவிஞர் நந்தலாலா கூட இருக்காரு, அதெல்லாம் ஸோ அவங்க அது யுக்தி அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுக்கு பின்னாடி உழைப்புன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அதை தான் கவனிக்கணும். முக்கியமான விஷயம் என்னன்னா, நந்தன் சொல்றாரு, ஐயா என்னை வந்து சிதம்பரத்துக்கு கூட்டு போங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பார்ப்பனர் சமூகத்தை சார்ந்தவர் சொல்றாரு, பட்டியல் அந்த சாதியின் பெயரை சொல்லியே சொல்றாரு, பறையர் பறையர் நீ வந்து உன்னையெல்லாம் நான் இழுத்துட்டு போகணுமாடா, நீ கோயிலுக்குள்ள வரணுமாடா, சிதம்பரம் உனக்கு தேவையாடா அப்படின்னு சொல்லி நந்தன் கிட்ட அந்த அந்த பார்ப்பனர் வந்து சொல்றாரு. அதே சிதம்பரத்துல அதே கோயிலுக்குள்ள அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு மணிமகுடம் சூட்டப்படுது. யோசிச்சு பாருங்க, எங்கே இருந்து எங்க வந்திருக்கு பாருங்க டிராவல். இது உழைப்பு, இதுதான் உழைப்பு. இப்ப உக்தின்னா ஒண்ணும் இல்லை, ரொம்ப சிம்பிளா நீங்க புரிஞ்சுக்கலாம். தம்பி இந்திரகுமார் நிறைய பாடம் நடத்தாப்புல, நான் ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. உக்தினா ஒண்ணும் இல்லை, அதான் ஒரு ரெண்டு பிரதர் சண்டை போட்டாங்க, உங்களுக்கே தெரியும். அந்த ஃபாதர் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட வந்து ஒரு பழம் வந்துச்சு, அந்த பழம் எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டாங்க. அதான் முருகன் பிள்ளையார், அப்புறம் சிவன் பார்வதி, அவங்க கையில ஒரு பழம், ஒரு மாம்பழம் அவங்க கையில போகுது. வேணாம் மாம்பழம் வேண்டாம். ஆ என்ன மாம்பழம்னு சொன்னோடனே நம்ம ஆளுகளுடைய முகமெல்லாம் கொஞ்சம் கருகருன்னு செவந்துருச்சு.
சம்சான்னு சொல்லுங்க,
இல்ல மாம்பழம்னு பேப்பர்ல எழுதி எங்கேயாவது பார்த்தா கூட நம்ம ஆளுங்க பிதிக்க கொட்டை எடுத்துடுறாங்க இப்பெல்லாம். மாம்பழம் கொட்டையை சொல்றேன். அதனால அதனால மாம்பழம் வேண்டாம், வேற ஏதாவது நம்ம பழத்தை வச்சுப்போம். அப்படி ஒரு பழம் அவங்களுடைய கைக்கு போகுது. அதுல அந்த பிள்ளையாரு முருகன் ரெண்டு பேரும் சண்டை கொடுக்குறாங்க, எனக்கு தான் வேணும் எனக்கு தான் வேணும்னு சண்டை கொடுக்குறாங்க. அப்ப முருகன் என்ன பண்றாப்புல, அவர் உழைக்கிறாப்புல. முருகன் தமிழ் கடவுள்னு சொல்றாங்க, எனக்கு கடவுள் மீது நம்பிக்கை இல்லை. ஏன்னாக்கா தந்தை பெரியார் அவர்கள் முதன் முதல்ல கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை என்று கல்வெட்டு வைத்த ஊரிலிருந்து புறப்பட்டு வந்தவன் இந்த யூடியூப் மைனர். அதனால எனக்கு கடவுள் நம்பிக்கை ஒருபோதும் கிடையாது. இப்ப தமிழ் கடவுள் முருகன் சொல்றாங்க, அவங்களுக்காக சொல்றேன். இப்ப அவர் என்ன பண்றாரு, ஒருவேளை தமிழ் கடவுள் இருக்கிறதுனால அவர் உழைப்பை நோக்கி போனாருன்னு நினைக்கிறேன். மயில் எடுத்துட்டு மேல உட்காந்து போனாப்புல. இப்பெல்லாம் உட்காந்து போனாக்கா பிடிச்சி ப்ளூ கிராஸ்ல வந்து கேஸ் போட்டு விட்டுருவாங்க, போடு ரெண்டு கேஸ் போடு, அவன் அவன் ட்விட்டர்ல போட்டோ எடுத்து போட்டேன், சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தானே, இவரை கைது செய்ய மாட்டாயா, நாலு பேர் ட்விட்டரை டேக் பண்ணாக்கா அடுத்த நாள் ஒரு எஃப்ஐஆர் உட்காருவாப்புல முருகர். அன்னைக்கு அதெல்லாம் கிடையாது இல்லையா. அப்ப மயில் மேல உட்காந்து அவர் உழைப்பு, சுத்தி வரணும்னு சொல்லிட்டாரு அப்பா அம்மா, வந்தாதான் பலன்னு சொல்லிட்டாங்க, அதனால சுத்தி வர்றாப்புல, அது உழைப்பு. இந்த யுக்தி இருக்கு பாருங்க, அதுதான் இந்த பிள்ளையார். இப்ப என்ன பண்றாப்புல, அம்மா அப்பாவே கடவுள் மாதிரி தானே அப்படின்னு சொல்லி டபார்னு சுத்தி அந்த பழத்தை பிடிங்கிட்டு அப்படி. இப்ப யுக்தின்னா என்னன்னு பாருங்க, உழைப்புன்னா என்னன்னு பாருங்க. அந்த மனுஷன் உழைச்சிட்டு வந்து நிற்கும் பொழுது பழம் கையில இல்லை, காண்டாயிட்டாப்புல. இப்ப உழைப்புக்கும் யுக்திக்கும் இடையிலான வித்தியாசம் இதுதான்.
உத்திக்கும்.
இப்ப இந்திரகுமார் சொல்லும் போது சொன்னாப்புல இதெல்லாம் யுக்தி, இதெல்லாம் யுக்தி, அமைப்பாய் திருவள்ளுவம்ல வந்து தலைவர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. யுக்தி எஸ் உண்மைதான், யுக்தி வேணும், நான் வேணாம்னு சொல்ல. அது ஒரு திட்டமிடல். கோட்டைக்கு போகணும், சட்டமன்றத்தில் ஆள் அனுப்பணும், பாராளுமன்றத்துக்கு நம்மளுடைய நபர்களை வந்து உள்ள அனுப்பணும் அப்படிங்கிறது யுக்தி. ஆனா அந்த யுக்தியை மட்டுமே யோசித்துக் கொண்டு அல்லது யுக்தியை மட்டுமே எழுதி வைத்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தால் அந்த யுக்தி ஒருபோதும் நிறைவேறாது. செங்கோட்டையை நோக்கி போகணும், பார்லிமெண்ட்டை நோக்கி போகணும் அப்படின்னாக்கா அந்த யுக்தியை நிறைவேற்றுவதற்கு தகுதியான உழைப்பை செலுத்த வேண்டும். அந்த உழைப்பை செலுத்தினால் மட்டும்தான் அந்த யுக்தியை நாம் நிறைவு செய்ய முடியும். அப்படி இல்லைனாக்கா நம்ம வெறுமனே திட்டத்தை மட்டுமே தீட்டிட்டு உட்கார்ந்திருக்க வேண்டியதுதான். கருவறை போராட்டம் பத்தி இந்திரகுமார் பேசும்போது சொன்னாப்புல, மக்கள் கலை இலக்கியத்திலிருந்து கருவறை போராட்டம் பண்ணும் பொழுது உள்ள போனாங்க, முதல் முறையாக அந்த கருவறை போராட்டம் நடந்துச்சு அப்படின்னாரு. அதற்கு முன்னாடியே ஒரு கருவறை போராட்டம் நடந்திருக்கு இந்திரகுமார். அது வந்து காஞ்சிபுரத்துல தோழர் தேவநாதன் ஒருத்தர், அவரு கருவறை முக்கியமான கருவறை போராட்டம் அதெல்லாம் பாருங்க. ஒடுக்கப்பட்டவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய பெண்கள், பெண்கள் எந்த சமூகத்துல பிறந்தாலுமே அவங்க சூத்திரருக்கு சமம் தான் சொல்லுது. ஒடுக்கப்பட்டவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய பெண்களை ஒரு கருவறைகளுக்கு கூட்டு போய் அப்பவே அவரு அந்த புரட்சியெல்லாம் பயங்கரமான அதுக்கு முன்னாடி இப்ப விசிகா அப்படிங்கிற கட்சி இன்னைக்கு அறுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை தலைவர் கொண்டாடிட்டு இருக்காரு. எனக்கு வயது முப்பத்தி ஏழு, நான் எங்கேயுமே என்னுடைய வயதை மறைக்கிறது இல்லை. தலைவருடைய அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் நினைக்கிறேன். ஒரு மனிதனுடைய ஒட்டுமொத்த வாழ்நாள்ல சரிபாதி முப்பத்தி ஐந்து அப்படிங்கிறது. அப்ப இந்த முப்பத்தி ஐந்து வருடத்தை தன்னுடைய வாழ்நாள்ல பாதிய இந்த மக்களுக்காக ஒரு ஒட்டுமொத்தமாக உழைத்து இந்த மனிதன் அறுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை இங்கு இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறார். ஏன்னாக்க அந்த விசிகாங்கிற கட்சி இன்னைக்கு இங்கே இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறதுக்கு முன்னாடி நம்ம திமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை பார்க்கணும். திமுக அப்படிங்கிற கட்சி வரும்பொழுது அவங்களும் கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க, அதில் மாற்றுக்கிறது இல்லை. திமுகவுக்கு எதிராக நான்லாம் பேச மாட்டேங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும், ஏன்னா நம்ம மதிக்கக்கூடிய ஒரு கட்சி. இப்போ திமுக வரும்பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதற்கு தலைமையேற்று வரும்பொழுது அதற்கு பின்னாடி திராவிடர் கழகம் என்ற அமைப்பு இருந்தது, ஒரு செட்டப் இருந்துச்சு. இந்திய தமிழ்நாடு முழுக்க அந்த செட்டப் இருந்துச்சு. எவ்வாறு பிரச்சாரம் செய்வது, கொள்கையில கொண்டு போய் சேர்க்கிறது, போர்ப்படை தலைவர்களை த தளபதிகளை எவ்வாறு சூஸ் பண்றது, என்ன கொள்கை, யாரை எதிரியாக பிக்ஸ் பண்ணுவது, எல்லாமே ரெடியா இருந்துச்சு. அதற்கான உழைப்புங்கிறது செலுத்தினாங்க. அதுதான் அரசியல் வடிவமாக மாறும் பொழுது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அவங்க கிட்ட. அந்த அமைப்பாய் வேலை செய்யும் பொழுது அவங்கள்ட்ட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அப்ப அந்த போர்ப்படை தளபதியாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதை அரசியல் கட்சியாக மாற்றும் பொழுது ஏற்கனவே செஞ்ச அதே வேலையை அரசியல் கட்சிகளை செய்யறாங்க. அவங்களுக்கு அந்த அதுக்குன்னு அதை நம்ம குறைச்சி மதிப்பிடல. ஆனா ஏற்கனவே ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அதை திரும்ப அப்படியே செலுத்துறாங்க. அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிக்கிறாங்க. அந்த ஆட்சி இன்னைக்கு வரைக்கும் மு க ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் இன்னைக்கு வந்து நிக்குது. ஆனா விசிகா என்கிற கட்சி அப்படி அல்ல.
எழுச்சி தமிழர் என்பவர் அப்படி அல்ல. ஒரு தனி மனிதனாக, ஒற்றை மனிதனாக ஒரு அமைப்பை கட்டி எழுப்பி அதற்கு பின்பு ஒரு அரசியல் கட்சியாக மாற்றி கொள்கை என்ன, சித்தாந்தம் என்ன, கோட்பாடு என்ன அப்படிங்கிறதுக்கு முன்னாடி கொள்கைனா என்ன, கோட்பாடுனா என்ன, சித்தாந்தம்னா என்ன, ஜனநாயகம்னா என்ன, ஓட்டரசியல்னா என்ன, ஆயுதம் தாங்கிய போராட்டம்னா என்ன, நட்பு முறைனா என்ன, பகை முறைனா என்ன, எல்லாத்தையும் தன்னுடைய தொண்டர்களுக்கு விளக்கி வகுப்படுத்தி அரசியல் அமைப்பாக மாற்றி. இப்ப திமுகவை பேசும்போது சொன்னாங்க, ஏற்கனவே போர்ப்படை தளபதியில் இருந்தாங்க, ஆஹ் இந்த இவரு இந்த அவரு அவரு அப்படின்னு ஈஸியா எடுத்து அவங்க பிக் பண்ணிக்கலாம். ஆனா அந்த வாய்ப்பு விசிகாவில் இல்லை. அப்ப தலைவர் உட்காந்துட்டு உருவாக்கணும், ஒருவரையும் ஒரு தளபதியை உருவாக்கணும், இவரு அவருன்னு பிக் பண்ணி அவங்கள உருவாக்கணும். ஒரு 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 தலைமை ஆசிரியராக இருந்து உருவாக்கி இன்னைக்கு இந்த அமைப்பை இங்க கொண்டு வந்து நிறுத்தி ரெண்டு பார்லிமெண்ட்ல ரெண்டு பேரையும் சட்டமன்றத்தில் நாலு பேரையும் அனுப்பியிருக்காரு அப்படின்னாக்கா அது சாதாரண விஷயம் இல்லை. அது அந்த ஒற்றை மனிதருடைய உழைப்பு. அதனால எப்படியா இருந்தாலும் உழைப்பு அப்படின்னு தான் தீர்ப்பு கொடுக்கறதுக்காக காத்திருக்கிற தலைவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்தனை மணி வரைக்கும் பொறுமையாக காத்திருந்த உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கடைசியா ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், நாமெல்லாம் காசுக்கு குன்ன கூட்டமா?